என் இனிய தமிழ் மக்களே, கற்றனை தூறும் அறிவு என்றான் வள்ளுவ பெரும்பாட்டன். அறிவொன்றே தெய்வம் என்றான் பாட்டன் பாரதி. புனிதமுற்று மக்கள் புதுவாழ்வு வேண்டில் நாடெங்கிலும் புத்தக சாலை வேண்டும் என்றார் தாத்தா பாவேந்தர் பாரதிதாசன். ஒரு புத்தகத்தை திறக்கும்போது உலகினை நோக்கி ஒரு சாளரத்தை திறக்கிறோம் என்றார் சிந்தனை சிற்பி ஐயா சிங்காரவேலர். உலகிலேயே மிகப்பெரிய கண்டுபிடிப்பு புத்தகம் என்றான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். ஒரு புரட்சியாளன் கையில் இருக்கும் கைத்துப்பாக்கியை விட மிகப்பெரிய ஆயுதம் புத்தகம் என்றான் லெனின். உலகிலேயே மிகப்பெரிய தனிமனித நூலகத்தை உருவாக்கி அதன் அருகிலேயே குடியிருந்தார் அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர். புத்தகங்கள் தொட்டு பார்த்தால் வெறும் காகிதம், ஆனால் தொடர்ந்து படித்தால் அதுவே பேராயுதம். தலைகுனிந்து படித்தவன் உலகில் தலை நிமிர்ந்து நிற்கிறான். முகத்தை சீர் செய்ய கண்ணாடி, அகத்தை சீர் செய்ய புத்தகம். சிந்தனையின் சாளரங்களும் கதவுகளும் புத்தகங்களால் திறக்கப்படுகின்றன. எனவே என் அரும் தமிழிளம் தலைமுறை பிள்ளைகளும் என் அரும் தம்பி தங்கைகளும் உங்கள் மாவட்டங்களில் தற்போது நடைபெற்று வரும் புத்தக கண்காட்சிக்கு பூக்களில் தாவி தாவி தேனை தேடும் தேனீக்களைப் போல அறிவு சார்ந்த நல்ல புத்தகங்களை தேடி தேடி வாங்கி சேகரித்து வாசித்து தர்க்கவாதத்தில் தலை சிறந்தவர்களாக ஆக வேண்டும் என்று அன்புடன் அறிவுறுத்துகிறேன்.